Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். திமுகவின் 3 ஆண்டு இந்த ஆட்சி காலம் முடிவடைந்திருக்கிறது. 4வது ஆண்டு துவங்கியுள்ளது. இந்த ஆட்சியை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி பார்க்க முடியும், நமது அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்தா, அநாகரீகம், அருவருப்பு, எதேச்சதிகாரம், திறமையின்மை, சமூக குழப்பம், இதனுடைய ஒட்டுமொத்த உருவமாக தான் இந்த 3 ஆண்டுகளை நாம் பார்க்க முடியும். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வருவோம். இப்போ கடைசியாக நடந்துகிட்டு இருக்கிற அந்த சம்பவத்திலேருந்து நான் இதை துவங்கலாம்னு நினைக்கிறேன். தம்பி சவுக்கு சங்கர் அவர்கள் கை உடைந்திருக்கிறது. எப்படி உடைந்தது என்பது பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. அவரை கைது செய்து கொண்டு வரும் வழியில் தாராபுரம் அருகே ஒரு விபத்து நடப்பதாக பார்த்தேன். என்னுடைய ட்விட்டர் பதிவில் கூட அதுக்கான அந்த விபத்துடைய அந்த எக்ஸாக்ட் காட்சியை நான் பதிவிட்டிருக்கேன். அந்த இடத்துல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அநேகமாக அந்த ஓட்டுநர் யார் டிரைவர் அங்கே இருந்தாரோ அந்த தம்பியை சரியாக தூங்கி இருக்க மாட்டார். ஏன்னா அது போன விதத்தை வைத்து நான் சொல்கிறேன். எனக்கே அந்த மாதிரி 1 or 2 அக்கேஷனில் ஆயிருக்கு, டோசிங் ஆன் the highway அப்படின்றது. ஒரு நபரை தூங்க விடாமல் ஓட்ட வைப்பதே அநாகரிகமான ஒரு செயல். அதாவது அனைவருக்குமே தூக்கம் என்பது ஒரு பெரும் தேவையாக இருக்கிறது. மனித மூளை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அவனுடைய பார்வையில் அலர்ட்னஸ் இருக்கணும்னா போதிய தூக்கம் இருக்க வேண்டும். போதிய தூக்கம் இருக்க வேண்டும். 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்கி ஆகணும்னு நான் சொல்லலை. ஸோ அந்த நபர் ஓட்டிய வாகனம் விபத்துக்குள்ளானது. சிறு காயத்துடன் அவர்கள் தப்பித்து கொண்டார். அவர்கள் ஏன்னா காவல்துறையினரோடு சேர்ந்து எல்லாரும் தப்பித்து கொண்டார்கள். எதிரே வந்த வாகனம் படு மோசமாக பாதிப்படைந்தது. இதை பார்த்தோம். தனக்கு எந்த விதமான பெரிய காயம் இல்லை, உதட்டில் எங்கேயோ அந்த முகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் மட்டும் ஒரு சிறு காயம் என்ற ஒற்றை சொல்லுடன் சவுக்கு சங்கர் கோர்ட்டிலே நிறுத்தி கொண்டார். அது இயல்பான விபத்து என்பதை அவரும் சொன்னார். அது எந்த விதமான சதியும் இல்லை என்றதை அவர் உணர்ந்திருந்த காரணத்தால் அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது, அதாவது கோவை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது தான் அது குறித்து எந்த சந்தேகமும் படுகிறேன் என்று கூறவில்லை. அது வந்து அந்த அந்த நபரிடம் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான தன்மையை காட்டுகிறது. சவுக்கு சங்கராண்ட இந்த விஷயத்தில் ஒரு நியாயமான தன்மையை காட்டுகிறது. சவுக்கு சங்கர் பேசின எல்லா விஷயத்தையும் நான் நியாயப்படுத்தணுமா? அது எனக்கு அவசியம் இல்லை.
ஆனால் ஒரு நாடு, அந்த நாட்டிலே சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, சட்டத்திலே ஜனநாயக மரபு என்று ஒன்று இருக்கிறது, ஜனநாயக மரபிலே கருத்து சுதந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அது சட்டத்தால், அரசியல் சாசனத்தால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய காட்டுமிராண்டி அரசுகள், நூற்றுக்கணக்கான காட்டுமிராண்டி அரசுகள் உலகத்தில் உண்டு. ஏன்னா நல்ல பண்படைந்த சமூகங்கள், அரசுகள், நாகரிகங்கள் என்பது வெகு சிலவே உள்ளன. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் இந்த பக்கம் காட்டுமிராண்டி தர்பார், இந்த பக்கம் பங்களாதேஷ் இன்னொரு காட்டுமிராண்டி தர்பார், அப்படியே மேலே போனால் சீனா இன்னொரு காட்டுமிராண்டி தர்பார், அப்படியே கீழே வந்தால் இந்த பக்கம் மாலத்தீவும் அந்த பக்கம் இலங்கையும் கிட்டத்தட்ட காட்டுமிராண்டி தர்பார் போன்ற ஒரு அரசு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. அப்போ நம்ம வந்து மேம்பட்டு இருக்கோம். அந்த ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா 1 = 5 அப்படின்னு ஆறுது. ஸோ 4, 5 நேபாளம் ஒரு நல்ல டீசெண்டான ஒரு டெமோக்ரஸி. உலகிலே வெகு சில நாடுகள் மட்டுமே நாகரீகமாகவும் செயல்திறன் மிக்கவையாகவும் உரிய ஜனநாயக போக்குடனும் செயல்படும் ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த காலகட்டத்தில் காட்டுமிராண்டி போல நடந்து கொண்டிருந்த நாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு தங்களுடைய நடைமுறைகளை, சட்டங்களை, அணுகுமுறைகளை நிர்வாக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். முன்னாடி இருந்த சவுதி அரேபியா இன்னைக்கு இல்லை. சவுதி அரேபியாவில் இன்னைக்கு எவ்வளோ சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு அந்த இஸ்லாமிய அடக்குமுறைகள்லாம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இன்று அவர்கள் மேம்பட்ட வாழ்க்கைக்கு, நாகரிக வாழ்க்கைக்கு முன்னேறி கொண்டு வருகிறார்கள். இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் நம்ம பார்க்கலாம். அப்போ தமிழகம் மற்றும் மேற்கு வங்கம் இரண்டே இரண்டு மாநிலங்கள் தான் இந்த நாட்டிலே காட்டு தர்பாரை நடத்துகின்றன. அந்த காட்டு தர்பாரை அவர்கள் நடத்துவதற்கு ஆதாரம் தான் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட விதமும், அந்த விபத்து, அவர் சிறையிலே அடைக்கப்பட்ட விதம், சிறையிலே அதுவும் தனிமை சிறையிலே மனநலம் குன்றியவர்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு அதிகாரி அப்படி வந்து முடிவெடுத்தானோ அந்த அதிகாரியை கொண்டு போய் மனநலம் குன்றியவர்கள் ஒரே ஒரு நாள் வைக்கணும். சவுக்கு சங்கர் 4-5 நாள் அங்கே இருக்காப்புல. அந்த மனநலம் குன்றிய நபர்களுக்கு மத்தியில் எந்த அதிகாரி அவர் சவுக்கு சங்கரை அந்த பகுதியில் வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்த அதிகாரியோ அந்த அதிகாரியை கொண்டு போய் அங்கே வச்சா அந்த அதிகாரிக்கு புரியும் தனக்கு என்ன ஆகும் என்பது. ஸோ இது திட்டமிட்டு நடத்தப்படும் ஒரு சதி, ஒரு மனிதனை அவனை டிமாரலைஸ் பண்ற ஒரு டாக்டர் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இது வந்து எல்லா நேரத்திலையும் சாத்தியம் இல்லை என்பதை இந்த அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே இந்த அரசாங்கத்தை நடத்தும் ஸ்டாலின் மற்றும் அவரது அமைச்சர்கள் அல்லது மகன் அல்லது மருமகன் அல்லது இந்த நக்லி, அதாவது சொல்ல அறிவிக்கப்படாத முதலமைச்சர்கள்லாம் அங்கே இருக்காங்க, துணை முதல்வர்கள்லாம் இருக்காங்க. இவர்கள்லாம் செய்கிறாங்களா அப்படின்னா இல்லை, அவங்களுக்கு புரியக்கூட இல்லை. அவர்கள் ஒரு மிதப்பிலே இருக்கிறார்கள். தங்கள் கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு எதை வேண்டாலும் செய்யலாம் அப்படின்னு. அப்படியே நீங்கள் சவுக்கு சங்கர் விஷயத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து பார்த்தோன்னா போதை மருந்து விஷயங்கள் சென்னையிலே நூற்றுக்கணக்கான இடங்களிலே தினமும் தள்ளாடும் தர்பார் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையில வந்து நாங்கள் கோதுமை பியரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னு இன்னொரு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று எல்லா அரசாங்கங்களும் எல்லா காலகட்டத்திலும் குறைந்தபட்சம் உதட்டளவிலே பேசுவார்கள். அவங்க மனசுல அந்த எண்ணம் இருக்கோ இல்லையோ, உதட்டளவில் வந்து மது ஒழிப்பு நாங்கள் செய்வோம் அப்படின்வாங்க. குறைஞ்சபட்சம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே டாஸ்மாக்கு கடைகள் ஏகப்பட்டது இருக்குது, அதை வந்து நாங்கள் அடுத்த ஆண்டு ஒரு 5% குறைப்போம், 10% ஏதோ ஒரு கதையை சொல்லுவான். உண்மை இல்லை அது. சமூகத்திற்கு முன்னால் தான் எள்ளி நகையாடப்படக்கூடாது என்பதற்காக ஏதோ ஒரு விஷயம் நான் செய்ய போறேன்னு ஒரு பொய்யவாது சொல்லிட்டு இருப்பான். இங்கே அரசாங்கம் என்ன சொல்லுது, இந்த காட்டு தர்பார், காட்டு மிராண்டி தர்பார் என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் வந்து புதுசாக கோதுமை பியரை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கோதுமை பியரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கோதுமை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்? அதாவது இந்த இந்த மக்களுக்கான பயன்பாட்டிற்காக மத்திய அரசு அரிசி மற்றும் கோதுமை ஆகியவற்றை தருவதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு ரொம்ப குறைஞ்ச பட்ச விலையில வந்து மக்களுக்கு போய் சேரும், இலவசமாக போய் சேரும். இலவசமாக குறிப்பிட்ட வகையான அந்த ரேஷன் கார்டுகளுக்கு இது தரப்படும் இருக்கு. அதை வாங்குறதுக்கு தயாராக இல்லை இந்த அரசு. ஆனால் அதுலேருந்து தயாரிக்கப்படும் பியரை தராங்களாம். எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான, கேவலமான, அயோக்கியத்தரமான ஒரு அணுகுமுறை இது. இன்னொரு பக்கம் அப்படியே வந்து இன்னொரு சட்டம் ஒழுங்கு ஆங்கிள் போய் பார்த்தா 4 கொலைகள் காவல் நிலையங்களிலே நடந்துள்ளன. கொலையோ தற்கொலையோ, கொலையா தற்கொலையான்றதுக்குள்ள போக வேண்டாம், காவல் நிலைய மரணங்கள் 4 நடந்துள்ளன இந்த சமீப காலகட்டங்களில் ஒரு 15-20 நாள்ல. இது எதை காட்டுகிறது என்றால், இந்த அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எதேச்சார அதிகார போக்குடன் செயல்படுகிறார்கள். அவர்களை கண்டிப்பதற்கோ தண்டிப்பதற்கோ அவர்களை கட்டுப்படுத்துவதற்கோ ஸ்டாலினுக்கு துப்பில்லை என்று தெரிகிறது. ஒரு மனிதனுக்கு, அதாவது இந்த 7 ஏஜஸ் ஆஃப் மேன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிறான். அவன் குழந்தை மனோபாவத்துடன் ஒரு 70 வயசுக்கு மேலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இடைப்பட்ட காலத்தில் அவன் வாழ்க்கையை வாழ்ந்த முறையின் அடிப்படையில் நல்ல தவ யோகம் செய்கிறவங்கெல்லாம் 100 ஆண்டுக்கு வந்து நல்ல புத்தி கூர்மையோடு வாழ்வாங்க. துரதிருஷ்டவசமாக ஸ்டாலினிடம் அந்த புத்தி கூர்மை என்பது குறைந்து விட்ட காரணத்தால் சாதாரணமாக கண்முன்னே நடக்கக்கூடிய விஷயங்களை கூட புரிந்து கொள்ளக்கூடிய முடியாத ஒரு நிலைமையில் ஸ்டாலின் இருப்பதாக செய்திகள் வருகின்றன.
புத்தி பேதலிச்சிருச்சுன்ற வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. இங்க என்ன ஏதோ நடக்குது, அந்த மூளை சரியாக செயல்படவில்லைன்னு நான் சொல்ல வர்றேன். புத்தி பேதலிச்சு யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது. ஸோ இந்த மூளை சரியாக செயல்படாத ஒரு நபர் நிர்வகிக்கும் ஒரு நிர்வாகத்திலே உள்துறை அந்த நபரின் கையிலே இருக்கும் பட்சத்திலே, அங்கே இருக்கும் 4 அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பை பற்றி முடிவு செய்யும் பட்சத்திலே, அதிலே உள்ள சில அதிகாரிகள் பற்றி சவுக்கு சங்கர் குற்றம் சுமத்தி இருக்கும் சூழ்நிலையிலே சவுக்கு சங்கரை இப்படி காட்டுமிராண்டித்தனமாக கையாளுவோம் அப்படின்னு அந்த அதிகாரிகள் முடிவில் செய்தால் அது தவறான ஒரு செயல், சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல், காட்டுமிராண்டித்தனம். அந்த காட்டுமிராண்டித்தனத்தை கையாள்வதற்கு இங்கே முதல்வர் தயாராக இருக்கிறாரா என்ற கேள்வி வருகிறது. இந்த முதல்வர் தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த முதல்வருக்கு என்ன சம்பவம் நடக்கிறது என்பதை கூட புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தி சுவாதீனம் இல்லை என்று தெரிகிறது. அப்படி ஒரு வேளை இருந்திருந்தா இதை அனுமதித்திருக்க முடியாது. நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் நாகரிகத்தை நோக்கி நகர வேண்டும் என்று ஆசைப்படும் போது தமிழகம் மட்டுமே நாகரிக வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாகரிகத்திலிருந்து தரத்தை தன்னைத்தானே குறைத்து கொண்டு வருகிறோம். அதுக்கு ஆதாரங்கள் தான் போதை மருந்து கடத்தல், அதிலே திமுகவினரின், அதாவது அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சரன் உடன் இருக்கவங்களாம் அந்த நபருடன் நெருக்கமாக இருப்பவருடைய பங்களிப்பு. அதுதான் சவுக்கு சங்கருடைய கைது, அதுதான் டாஸ்மாகில் வந்து கோதுமை பியர் விற்கிறது, அதுதான் வந்து பல மரணங்கள். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த தம்பி திங்க் ஏதோ ஒரு செந்தமிழன் நினைக்கிறேன். அந்த தம்பி வந்து கொளத்தூர் பகுதியில் நல்ல படித்த மனிதர், பிஎஸ்சி மேக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு நல்ல ஏதோ மெடல்லாம் வாங்கினவர் படிப்பில். காலத்தின் கோலத்தால் அந்த தம்பி ஒரு வாடகை வாகனம் ஓட்டுகிறார். இந்த போர்ட்டலில் போட்டு மாதம் வந்து ஒரு 30,000 40,000 கிடைக்கலாம். அந்த போர்ட்டலில் ஓட்டினா டெய்லி ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதில் போட்டுட்டு அது ஏதோ வண்டி ஓட்டுறாரு. பள்ளிக்கான புத்தகங்களை தன்னுடைய வண்டியிலே எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போ அவரை ஒரு போலீஸ் அதிகாரி நிறுத்தி வந்து உனக்கு நான் ஃபைன் போட போகிறேன் அப்படின்ற. எதுக்காக? நான் சம்பாதிக்கிறது 1000 ரூபா 1500 ரூபா, அதுலேருந்து நீ 500 ரூபா பிடிங்கிட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன காரணத்தினால சொல்லு, காரணத்தை சொல்லுன்றாரு. கடைசி நிமிடம் வரை அந்த அதிகாரி அதை சொல்லவில்லை. எந்த காரணத்தினாலே ஃபைன் போடப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த அரசாங்கம் ஒரு பிச்சைக்காரங்களால் நடத்தப்படும் அரசாங்கம். இந்த பிச்சைக்காரர்கள் காவல்துறைக்கு உத்தரவிட்டுகிறார்கள், செல்லும் போகும் வரும் வாகனங்கள் அனைத்தையும் வந்து ஏதோ ஒரு ஃபைனை போட்டு அரசாங்கத்துக்கு பணத்தை நிதியை சேர்த்து கொடு, அரசாங்கத்திடம் பணம் இல்லை அப்படின்னு பிச்சை எடுக்கிற ஒரு தன்மை. இல்லாட்டா அந்த காவல் அதிகாரி ஏன் அதை பண்ணணும்? அவசியம் இல்லை. அந்த காவல் அதிகாரி தான் பாக்கெட்டில் எடுத்து போட்டுட்டு போக போறாரு, அதுவும் கிடையாது.
தான் எதற்காக ஒரு நபர் மீது தண்டனை கொடுக்கிறோம், தண்டம் வசூலிக்கிறோம் என்பதை சொல்வதற்கு கூட துப்பில்லாத காவல்துறையை தான் நாம் இன்று வைத்திருக்கிறோம். எவ்வளவு ஒரு கேவலமான செயல். ஒரு நபர் ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது இந்த சிவில் சர்வெண்ட். சிவில் சர்வெண்ட் அந்த வார்த்தையை கவனிக்கிறோம். இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ்ன்னு சொல்ற அத்தனை பேர் சிவில் சர்வெண்ட், மக்களுக்கான சேவகர்கள், மக்களிடமே வரி பணத்திலே சம்பளம் வாங்கும் ஊழியர்கள், மக்களுக்கான ஊழியர்கள், மக்களுக்கான சேவகர்கள், மக்களுக்கான வேலையாட்கள். மக்கள் வரி பணம் கொடுக்காட்டா நீ வந்து வேலை செய்ய முடியாது, உனக்கு வந்து வேலை கிடையாது, நீ வீட்டில் முடங்கி கிடக்கணும். ஸோ அந்த அந்த செந்தமிழன் அந்த கேள்வியை கேட்கும்போது பதில் சொல்ல வேண்டிய கடமை அந்த காவல்துறை அதிகாரிக்கு இருக்கிறது. ஆனால் என்ன, அவர் வந்து பதிலே சொல்லலை. கடைசி நிமிஷம் வரை அவர் பதில் சொல்லலை. கடைசியில் வந்து எல்லா I think polymer நியூஸில் முதல்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா இடத்துலையும் பரவலாக வருது. அசிங்கப்படுகிறார்கள் காவல்துறையினர். எனக்கு தெரிந்து நாங்கள்லாம் சின்ன வயசில் எழும்பூரில் நான் பிறந்து வளர்ந்தவன். பக்கத்துலேயே வந்து போலீஸ் லைன்னு சொல்லுவோம். அப்போல்லாம் ஓட்டு வீடுகள் தான் இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்கும். அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் எங்கள் வீட்டு வழியாக தான் வெளியே போனோம். பெரும்பாலான ஆட்கள் வந்து எங்கள் வீட்டு வழியாக வெளியே போவாங்க. போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸு இல்லை வேலை செய்கிறவங்க, இல்லை சென்னையில் பல்வேறு பகுதிகளில் வேலை செய்கிறவங்க. நாங்கள்லாம் அவங்கள ரொம்ப மரியாதையாக டீல் பண்ணுவோம். அப்போது சலாம் சார்லாம் சொல்லுவோம். சின்ன பசங்க தானே, அப்போ ஏதோ சொல்லணும்னு சொல்லுவோம், சலாம் சார்னு சொல்லுவோம். அதாவது அந்த அந்த உணர்வு பிணைப்பே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் நேர்மையான அதிகாரிகள் இருந்தார்கள். இன்னைக்கு நேர்மை குறைபாடு அந்த காவல்துறையில் ஏற்பட்டுள்ளதால் பணம் சம்பாதிக்க ஒரு சரியான வழி என்று காவல்துறையை நம்பி அங்கே பல பேர் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சேருவதால் அது வந்து ஒரு வியாபார நிலையமாகவும் அதிகார துஷ்பிரயோக ஒரு துறையாகவும் மாறி இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தால் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதோடு நின்று போயிடுமா? இன்றைக்கி அவங்க அம்மா, அவங்க கமலா அவர்கள் ஒரு ஆட்கொணர்வு மனு போட்டியிருக்கிறார். அதற்கு இன்று நீதியரசர் சதீஷ் சந்திரா அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சவுக்கு சங்கர் குறித்த மருத்துவ பரிசோதனைக்கான அனைத்து ஆதாரங்களையும் தரவுகளையும் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி கை உடைஞ்சதுன்றதுக்கு பதில் சொல்லி ஆகணும். சவுக்கு சங்கரை கோர்ட்டில் முதல் நாள் ப்ரொடியூஸ் பண்ணும்போது, அதாவது தேனியிலிருந்து கைது செய்து கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது உதட்டில் தான் எங்கேயோ ஒரு சிறு காயம் இருக்கிறதா அவரே வந்து சொல்கிறாரு. அது எதேச்சியாக நடந்ததுன்னு ஒத்துக்கிறாரு. அதில் சதி இல்லை என்று ஒப்புக்கொள்கிறார். அந்த இடத்துல வந்து சவுக்கு சங்கர் ஒரு பெருந்தன்மையும் நடந்து கொண்டதாக நான் பார்க்கிறேன்.
ஒரு காலகட்டத்தில் வந்து அவனே இவனே அடா புடா ஆடு மாடு கோழி பன்னி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த சவுக்கு சங்கர் சென்ற முறை கைது செய்யப்பட்டு வெளியே வந்த பிறகு அந்த பேசும் தன்மையிலேயே ஒரு பண்பு தெரிந்தது. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஒரு அந்த மனிதனிடையே ஒரு பக்குவமும் பண்பும் தெரிந்தது. பல விஷயங்கள் மாறி இருப்பதை நாம் புரிஞ்சு கொள்ள முடிந்தது. ஒரு போர்க்குணம் இருப்பது தெரிந்தால் அந்த போர்க்குணத்தை என்னை போன்றவர்கள், குறிப்பாக போர்க்குணம் கொண்ட என்னை போன்றவர்கள் பாராட்டுகிறோம். இந்த பாராட்டும் தருவாயிலே அவர்கள் அந்த நபர் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கிறார். அது வந்து ஜி ஸ்கொயர் பற்றி இருக்கலாம், டாஸ்மாக் பற்றி இருக்கலாம், இல்லை வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டில் என்ன நிலக்கரி ஊழல்னு இருக்கலாம். இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை வெளிக்கொண்டு வருகிறார். ஸோ இந்த பல்வேறு விஷயங்களை வெளியே கொண்டு வரும்போது அது போன்ற விசில் ப்ளோயர்ஸ், சமூக அக்கறையுடன் செயல்படக்கூடிய நபர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்த காவல்துறைக்கு இருக்கிறது. இந்த காவல்துறை அதையெல்லாம் செய்யாமல் நீ குற்றம் சாட்டுகிறாயா, உன்னை நாங்கள் மௌனியாக்குகிறோம் பார் என்று சொன்னா என்ன இலிஷவாயனா? இல்லை நாங்கள்லாம் இலிஷவாயர்களா? நாங்கள்லாம் குரல் கொடுக்க மாட்டோமா? சமுதாயத்திலே எப்போதெல்லாம் மோசமான சூழ்நிலை ஏற்படுகிறதோ அதுக்காக குரல் கொடுக்கறது தான் நாங்கள்லாம் இருக்கோம். இது கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் பிஜேபி சார்பாகவே நான் இந்த விஷயத்திலே சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறேன். அதுதான் நியாயம், அதான் தர்மம். சவுக்கு சங்கருடைய இந்த பரிசோதனை அறிக்கைகள் விரைவில் சமர்ப்பிக்கப்பட்டு உரிய நியாயம் வழங்கப்பட வேண்டும். இந்த குண்டாஸ் போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், எத்தனை நாள் நீங்கள் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண முடியும்? ஒரு வருஷம், 2 வருஷம், அதுக்கப்புறம் 2026 தேர்தலில் வந்து சவுக்கு சங்கர் சேப்பாக்கம் தொகுதியில் நின்றால் இந்த சேப்பாக்கம் சேகுவாராகக்கூடிய உதயநிதி தோற்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்களே கூட்டிக் கொள்ளுங்க. சவுக்கு சங்கர் மீது போடப்படும் ஒவ்வொரு பொய் வழக்கும் இந்த அரசாங்கத்தின் மீது சம்மட்டி அடியாக மாறும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன கீழ்த்தரமாக இந்த அரசாங்கம் செயல்படுது, இந்த அதிகாரிகள் கீழ்த்தரமாக செயல்படுகிறார்கள். ஒரு வழக்கில் ஏதோ நியாயம் இருக்கலாம், ஏதோ வந்து பெண்களை பற்றி பேசினார், அதிகாரிகளை பற்றி பேசினார், அந்த வழக்கில் ஏதாவது நியாயம் இருக்கலாம், எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை அவர் சொன்னது குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அது அதனுடைய சூழ்நிலைகளே வேறாக மாறிவிடும். குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் சவுக்கு சங்கரிடம் இருந்தாலும் அது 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 அதனுடைய டைமென்ஷனே வேற. இந்த மாதிரி குற்றம் சொல்லிட்டாரு, அதனால நாங்கள் கைது செய்கிறோம். அப்படியே பின்னாடி வந்து கஞ்சா வச்சுருந்தாரு, கைது செய்கிறோம். அப்படியே பின்னாடியே வேற வழக்குகள், இப்படி பேசினார், அப்படி பேசினார். இதை வச்சு என்ன பண்ண போற, என்னத்தை முடக்க போற? ஒரு தனிநபரை பார்த்து பயப்படும் ஒரு கேவலமான ஒரு அரசாங்கத்தை தானே திமுக நடத்தி கொண்டிருக்கிறது.
இந்த 3 ஆண்டு அரசின் சாதனை என்பது அது சாதனை அல்ல, வேதனை. அது சாதனை அல்ல, அயோக்கியத்தனம். அது சாதனை அல்ல, காட்டு மிராண்டித்தனம். அது சாதனை அல்ல, பயத்தின் வெளிப்பாடு. அது சாதனை அல்ல, திறமையின்மையின் வெளிப்பாடு. அப்படி ஒரு கேவலமான ஒரு அரசாங்கத்தை ஸ்டாலின் நடத்தி கொண்டு வருகிறார். 2026 தேர்தல் என்பது திமுகவிற்கு சாவுமணி அடிக்கப் போகிறது. அந்த சாவுமணிக்கு தூபம் போடுவதாக இன்று இது போன்ற வழக்குகள், இது போன்ற செயல்பாடுகள், போதை மருந்து கடத்துபவர்களை ஆதரிப்பது, போதை மருந்து கடத்துபவர்களுடன் கொஞ்சி குலாவது போன்ற செயல்களை திமுக செய்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழக மண் உலகின் மூத்த குடியாக தமிழ் குடி, உலகின் மூத்த குடி, மற்ற யாரிடம் இல்லாத பெரிய பெரிய விஷயங்களை கொண்ட ஒரு இது உலகத்திற்கே உரிய அந்த சமூக நீதிக்கான ஒரு மாபெரும் விஷயமாகிய திருக்குறளை உலகத்திற்கு கொடுத்த தமிழகம், தமிழ் மொழி, அந்த மக்கள், அந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் திரும்ப என்ன தருகிறதுன்னா இந்த போன்ற கீழ்த்தரமான ஒரு அரசியலை, ஒரு நிர்வாகத்தை தருகிறது. இந்த அரசாங்கம் ஒழிக்கப்பட வேண்டிய அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய அரசாங்கம். அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் 2026 தேர்தலிலே வரும் 2 ஆண்டுகளிலே நிச்சயமாக எதிரொலிக்கும். இவருடைய நிர்வாக திறமையற்ற செயல் என்பது மக்களின் மனதிலே வெகு ஆழமாக சென்று பதியும். அப்படியே பாருங்க, இந்த வரலாறு காணாத வெயில், மக்கள்லாம் வீட்டுக்குள்ள இருந்தாவே தகிச்சு போகக்கூடிய ஒரு நிலைமை. நாட்டிலே எல்லா இடத்துலையும் வந்து வெப்ப அலை வீசி கொண்டிருக்கிறது. இங்க ஒருத்தர் முதல்வர் என்ற பெயரில் இருக்கிறார், பேர் என்ன? ஸ்டாலின். அவர் போறார், நேராக போய் கொடைக்கானல் போய் உட்கார்ந்து. மக்களை பற்றி தண்ணீர் பிரச்சனை வந்துட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். தண்ணி பிரச்சனை இல்லாமல் கரண்ட் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மக்களை ஆள்வதா இல்லை காட்டாட்சியா? இந்த நீரோ மன்னனை பத்தி சொல்லுவாங்க, ரோமானிய நகரம் பற்றி எரிந்து கொண்டிருப்பது இருந்தால் ஃபில் வாசிட்டு இருந்தான். அந்த நீரோவை விட மோசமான நபர் ஸ்டாலின். அன்னைக்கு நீரோ மன்னன் இருந்த காலத்துல வந்து ஒருவேளை இந்த சூழ்நிலைகள் வேற மாதிரி இருந்துச்சா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா மக்கள் ஒரு பக்கம் வெயிலில் தகிப்பிலும், இன்னொரு பக்கம் இந்த காட்டாட்சியின் அந்த டாஸ்மாக் விவகாரத்திலும் அங்கங்க போதையில வந்து தறிகெட்டு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் அவன் வந்து மக்கள் தறிப்பட்டு தறிகெட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க வந்து போதையில ஆட்டம் பாட்டம் மிரட்டல் உருட்டல் இது வந்து நடந்துட்டு இருக்கு. வெட்டு குத்து எல்லாம் வந்து போதையினால் நடந்துட்டு இருக்கு. இந்த போதையை பத்தி ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, இந்த போதை மருந்து பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தனக்கு போதை பொருள் வேண்டும் என்பதற்காக எந்த காரியத்தையும் செய்வார்கள். போதை மருந்தின் அந்த அவர்களால் அவர்களை ஆட்கொண்ட பிறகு அவர்கள் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என எந்த செயலையும் அவர்களால் செய்ய முடியும். போதை மாத்திரைகளையோ அல்லது போதை வஸ்துக்களையோ திரும்ப வாங்குவதற்காக அவர்களால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ற இதை வேண்டாமாலும் செய்ய முடியும். ஏன்னா அது ஒரு வெறித்தனமான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. வெப்பம் அலை வீசி கொண்டிருக்கிறது தமிழகத்திலே. தண்ணீர் பற்றாக்குறை பல ஊர்களிலே வந்து கொண்டிருக்கிறது. பக்கத்துல வந்து தங்களுக்கு I.N.D.I.A. ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற மாநிலமான அவருடைய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய கர்நாடகத்திலிருந்து தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. என்றுமே வராத ஒரு பிரச்சனை, என்றுமே இந்த கடந்த பல ஆண்டுகளாக தமிழகத்தில் வராத பிரச்சனை, அதிமுக ஆட்சியில் கூட இல்லாத ஒரு பிரச்சனை தண்ணீர் பற்றாக்குறை என்பது. மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அறிவிக்கப்படாத மின்வெட்டு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது எல்லா ஊர்களிலும். இந்த சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய நான் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட வந்து அறிவிக்கப்படாத மின்வெட்டு என்பது மிக சாதாரணமாக ஆகிவிட்டது. இது எதை பற்றியும் கவலைப்படாத நீரோ மன்னன் போல கொடைக்கானலுக்கு சென்று அங்கே வந்து குதூகலித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இதெல்லாம் பண்றாரு. இதெல்லாம் ஒரு மோடின்னு ஒரு கேரக்டர் இருக்கார்ல, நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறார், 20 மணி நேரம் வேலை செய்கிறார், லீவ் எடுக்கிறது இல்லை. இதை பார்த்தா உங்களுக்கு அறிவு வர வேண்டாமா? ஏதோ ஸ்பெயினுக்கு போனீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரேன்னு போய் சொல்லிட்டு போனீங்க. 3440 கோடி ரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்ததா ஒரு பச்சை பொய்யை சொன்னீர்கள். ஸ்டாலினுக்கு தைரியம் இருந்தால், நேர்மை இருந்தால், ஆண்மை இருந்தால் என்னை போன்றவர்கள் வந்து விவாதிக்க வேண்டும் இதை பற்றி. 2500 கோடி ரூபாய்க்கு ஹாப்பக்லாய்டு என்ற நிறுவனம் தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்ணதா ஒரு கேவலமான பொய்யை சொன்ன நபர் ஸ்டாலின். அந்த நிறுவனத்திற்கு சார்பாக எந்த ஒரு நபர் கையெழுத்திட்டதாக இவர்கள் கூறினார்களோ அந்த நபருக்கு கையெழுத்திடுவதற்கான அதிகாரம் கூட இல்லை என்று அந்த நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள் இமெயிலில். எவ்வளவு கேவலமான ஒரு முதல்வர் பொய் சொல்லாமா, கேவலமா பொய் சொல்லாமா, அசிங்கமா இல்லையா, கேவலமா இல்லையா? நீங்கெல்லாம் மனுஷனா? ஏன்னா ஊரறிய வந்து பொய் சொல்றீங்க. 2500 கோடி வந்ததா, 3440 கோடி, அதில் வந்து 2500 கோடின்னா கிட்டத்தட்ட வந்து 75%க்கு மேலே பொய், 70%க்கு மேலே பொய். எதுக்கு இந்த மாதிரி கேவலமான பொய்யை சொல்லணும்? இவர் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் என்ற நபர் is equal to பொய்யர்.
Is equal to திறமையற்றவர், காற்றாட்சி செய்யும் நபர், இவ்வளவுதான் ஸ்டாலின். இது போன்ற நபர்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு இருப்பது சமுதாயத்துக்கே ஒரு அவப்பெயர், கேடு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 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 ஆட்சி என்பது அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி. திமுக என்பது நம்ம கோபால்ஜி வார்த்தைகளில் சொல்லணும்னா வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி போடப்பட வேண்டிய ஆட்சி, ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. நன்றி.